Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now. Indicus Photo, durable exterior paint with Duro Color technology.
Supreme mobile Deepavali mega sale 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
இந்த 20 லட்சம் ரூபாய் பணமும் காயமடைந்த 110 பேருக்கு 2 லட்சம் தொகையும் வந்து ஏற்கனவே தவெக வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுல 20 லட்சம் அப்படிங்கிற தொகை வந்து 39 குடும்பத்தினர்களுக்கு வந்து போய் சேர்ந்துருச்சு. 2 குடும்பத்தினர்களுக்கு போய் சேரல அப்படிங்கிற செய்தி இருக்கு. 110 பேருக்கும் 2 லட்சம் கொடுப்பதாக தவெக வந்து சொல்லியிருந்தாங்க. இதையொட்டி நாம வந்து இந்த நிகழ்வு ஆரம்பிச்சப்பவே நிறைய மக்கள் திருப்பூர்ல இருந்து, கரூர்ல இருந்து அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி காயமடைந்த மக்கள் 1-2 பேரை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணாத இவங்கெல்லாம் அந்த 110 பேர்ல வரல அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்ப காயப்பட்டவர்களுக்கெல்லாம் தவெக என்ன செய்ய போகுது அப்படிங்கிற கேள்வியும் இங்க இருக்கு. அப்ப இவங்களுக்கெல்லாம் அட்ரஸ் பண்ற மாதிரி இன்னொரு நிகழ்வை தவெக சார்பில் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் உறுதி கொடுத்து காயம்பட்ட பாதிக்கப்பட்டவர்களை எல்லாம் திருப்பி அனுப்பி வைக்கக்கூடிய சம்பவம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு வந்து நிர்வாகி கூப்பிடுவாங்கன்னு சொல்லி நம்பர் வாங்கியிருக்கிறாங்க. எங்களை வந்து அடுத்து கூப்பிட்றாங்க.
5க்கும் மேற்பட்ட பேருந்துகள்ல இவர்கள் வந்து ஆம்புலன்ஸ் உதவியோடு சென்னைக்கு அழைத்து வரப்பட்டு இந்த 4 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற இந்த ஹோட்டலுக்கு நேற்று இரவு, அதாவது 26ஆம் தேதி இரவு 10:53 அளவுல இந்த அரங்கத்திற்கு வந்திருக்காங்க. அவங்களை இங்கே தங்க வைக்கிறதுக்கு 50க்கும் மேற்பட்ட ரூம்கள் வந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு, முன்பதிவு செய்யப்பட்டு அவங்களுக்கான தங்கும் வசதியும் உணவு தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. 2 மணிக்குள்ள அவர் வந்து எல்லார்ட்டையுமே 15-15 நிமிஷம் பேசுற மாதிரியான ஒரு நிகழ்வை தான் தவெக வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. தவெக தரப்புல முதல்ல இருந்தே அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 41 குடும்பங்களும் இனிமே தவெகவுடைய குடும்பம், நாங்க தத்தெடுக்க போறோம் அப்படின்னு. அப்ப அந்த தத்தெடுப்பு அப்படிங்கிறதுக்கான முதற்கட்ட ஒரு நகர்வு தான் இந்த ஆறுதல் கூட்டமா. இந்த கரூர் துயரச்சம்பவம் நடந்த உடனேயே Vijay அவர்களும் தவெகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் உடனடியாக இரங்கலோ இல்ல ஆறுதலோ இல்ல நேரில் சென்று சந்திக்காதது ஏன் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. தவெக சார்பில் அதற்கு பலதரப்பு விளக்கங்கள் பல கட்டங்கள்ல கொடுத்திருந்தாலுமே இன்னைக்கு இந்த 41 குடும்பங்களையும் நேரில் சந்தித்து Vijay அவர்கள் கூறிட்டு இருக்க ஆறுதல் போதுமானதாக இருக்குமா, அவர்களுக்கு இந்த 20 லட்சம் அப்படிங்கிற இழப்பீடு போதுமானதா அப்படிங்கிற பல்வேறு டிஸ்கஷன்ஸ் சோசியல் மீடியால நடந்துகிட்டு இருக்க வேளையில இந்த 20 லட்சம் ரூபாய் பணமும் காயமடைந்த 110 பேருக்கு 2 லட்சம் தொகையும் வந்து ஏற்கனவே தவெக வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுல 20 லட்சம் அப்படிங்கிற தொகை வந்து 39 குடும்பத்தினர்களுக்கு வந்து போய் சேர்ந்துருச்சு. 2 குடும்பத்தினர்களுக்கு அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட சிக்கல்களால அது மட்டும் இன்னும் போய் சேரல அப்படிங்கிற செய்தி இருக்கு. 110 பேருக்கும் 2 லட்சம் கொடுப்பதாக தவெக வந்து சொல்லியிருந்தாங்க.
இதையொட்டி நாம வந்து இந்த நிகழ்வு ஆரம்பிச்சப்பவே நிறைய மக்கள் திருப்பூர்ல இருந்து, கரூர்ல இருந்து அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி காயமடைந்த மக்கள் 1-2 பேரை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஒருத்தர் வந்து சொன்னார், எங்க அம்மாவுக்கு வந்து முதுகெலும்பு முறிஞ்சிருந்தது, எனக்கு வந்து தலையில அடிபட்டு மூளையில கொஞ்சம் ஃபிக்ஸ் மாதிரி எல்லாம் மூளையில ரத்த கசிவு ஏற்படுற அளவுக்கெல்லாம் போய் உயிர் தப்பி வந்ததே பெரிய விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாரு. இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணாத இவங்கெல்லாம் அந்த 110 பேர்ல வரல அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்ப காயப்பட்டவர்களுக்கெல்லாம் தவெக என்ன செய்ய போகுது அப்படிங்கிற கேள்வியும் இங்க இருக்கு. அப்ப இவங்களுக்கெல்லாம் அட்ரஸ் பண்ற மாதிரி இன்னொரு நிகழ்வை தவெக சார்பில் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் உறுதி கொடுத்து பாதிக்கப்பட்ட அந்த காயம்பட்ட பாதிக்கப்பட்டவர்களை எல்லாம் திருப்பி அனுப்பி வைக்கக்கூடிய சம்பவம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான இந்த வேளையில Vijay அவர்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான், அந்த பாதிக்கப்பட்டவர்களோட என்ன பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதா மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கு. வெளியே வந்தவர்களிடம் Vijay மேல் கோபம் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் நம்ம பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து தொடுத்து இருக்காங்க. அதற்கான பதில்களையும் பாதிக்கப்பட்டவர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதனிடையில் சிபிஐ விசாரணையில தவெகவுடைய தலைவர்கள் பெயர்கள் வந்து சம்மன்ல சேர்க்கப்பட்டதும் இப்ப சிபிஐ விசாரணையும் நடந்துகிட்டு இருக்கு. தவெகவுக்கு இது பின்னடைவா இல்லை இவர்கள் இந்த அரசியல் களத்துல இதெல்லாம் தாண்டி மீண்டு வந்து இந்த தேர்தல் களத்தை சந்திப்பார்களா அப்படிங்கிறத இனி வரக்கூடிய நிகழ்வுகளும் Vijay அவர்களுடைய நகர்வுகளும் தான் சொல்லும். இந்த நிகழ்விற்கு பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களையும் இங்க கரூரிலிருந்து சென்னைக்கு அழைத்து வர்றதுக்கான ஏற்பாடுகளை தவெக மாவட்ட செயலாளர், சுற்றுவட்டார மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதுல 5க்கும் மேற்பட்ட பேருந்துகள்ல இவர்கள் வந்து ஆம்புலன்ஸ் உதவியோடு சென்னைக்கு அழைத்து வரப்பட்டு இந்த 4 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற இந்த ஹோட்டலுக்கு நேற்று இரவு, அதாவது 26ஆம் தேதி இரவு 10:53 அளவுல இந்த அரங்கத்திற்கு வந்திருக்காங்க. அவங்களை இங்கே தங்க வைக்கிறதுக்கு 50க்கும் மேற்பட்ட ரூம்கள் வந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு, முன்பதிவு செய்யப்பட்டு அவங்களுக்கான தங்கும் வசதியும் உணவு தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. காலை உணவு முடிந்தவுடன் Vijay அவர்கள் அவர்களோடு கலந்துரையாடிக்கிட்டு இருக்காரு. மதியம் 2 மணி வரை இந்த நிகழ்வு நடக்கும் அப்படின்னு உத்தேசமா சொல்லப்படுது. 2 மணிக்குள்ள அவர் வந்து எல்லார்ட்டையுமே 15-15 நிமிஷம் பேசுற மாதிரியான ஒரு நிகழ்வை தான் தவெக வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. தவெக தரப்புல முதல்ல இருந்தே அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 41 குடும்பங்களும் இனிமே தவெகவுடைய குடும்பம், நாங்க தத்தெடுக்க போறோம் அப்படின்னு. அப்ப அந்த தத்தெடுப்பு அப்படிங்கிறதுக்கான முதற்கட்ட ஒரு நகர்வு தான் இந்த ஆறுதல் கூட்டமா அப்படிங்கிறதையும், உள்ள வந்து நினைவேந்தல் கூட்டத்துல அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் நடக்குமா அப்படிங்கிறதும் வந்து இங்க ஆலோசிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா தத்தெடுப்பு அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கான கோரிக்கைகள், அவங்களுக்கான தேவைகள் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்குமான ஒரு நிகழ்வாகவும் இது இருக்கக்கூடுமா அப்படிங்கிறதும் நம்ம இனி முடிஞ்சு தவெக தரப்புல என்ன மாதிரியான ஒரு பதில் வருதோ அதை பொறுத்து தான் நம்மளால அதை சொல்ல முடியும். இதே நேரத்துல இந்த குடும்பங்களுக்கான கோரிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறது எழுத்துப்பூர்வமா தவெகவினர் வந்து கேட்டிருக்கதாம். இதை Vijay அவர்களிடம் இவங்க எழுத்துப்பூர்வமா இந்த 41 குடும்பங்களும் கொடுக்கிறதாகவும் செய்தி வந்திருக்கு. இதில் வந்து 41 குடும்பங்களில் ஒரு குடும்பம் விடுபட்டு போனதாகவும் ஒரு செய்தி இருக்கு. இது மாதிரியான அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவுமே நமக்கு கிடைக்காத சூழ்நிலையில ரொம்ப ரகசியமாக இந்த கூட்டம் வந்து நடக்கிறதை மட்டும் நம்மளால பார்க்க முடியுது. தொடர்ந்து அரசியல் நகர்வுகள்ல தவெக இந்த சிபிஐ விசாரணையை எப்படி எதிர்கொள்ள போகுது, எதிர்வரக்கூடிய தேர்தலுக்கு தயாராகிறாங்களா, கரூர் துயரத்திலிருந்து அவங்க மீண்டு வந்து எப்படி அரசியல் களத்தை சந்திக்க போறாங்க, அடுத்த கட்ட நகர்வுகள் என்னென்ன அப்படிங்கறதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
தளபதி பார்க்கறதுக்காக தான் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போது கொஞ்சம் கரூர் மக்கள் சந்திக்கிறதுனால இது வந்து ஒரு துக்கத்துக்கான விஷயன்றதுனால பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
இப்போ இந்த கரூர் சம்பவம் இருக்குல்ல, இத்தனை 41 பேர் இறந்தாங்கல்ல. ஸோ இதுக்கப்புறமும் வந்து Vijay மேல அந்த கிரேஸ் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி இருந்தது வரைக்கும் கம்மி தான். அதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் இருந்தது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் அவர் பார்த்துட்டு இருந்தார். அவர் ஆல்ரெடி கொஞ்சம் எல்லாத்தையுமே வந்து எப்படி ஃபேஸ் பண்ண முடியாமலாம் அவர் வந்து உள்ளே இல்லை. எல்லாருமே வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த கரூர் மக்களை சந்திச்சுட்டு இருக்காரு, இப்போ பேசிகிட்டு இருக்காரு. பேசி முடிச்சதும் கண்டிப்பாக அவர் வெளியே வந்து அதுக்கான பதிலடி கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு. நாங்கள் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் மேல ஆகுது. ஸோ வரலாம்ல ஒரு Vijay, ஏன் வரல அவர்?
அவருக்கு இன்னும் அனுமதி கிடைக்கலன்ட்டு தான் நாங்கள் வந்து அந்த மாதிரியான நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. இன்னும் அனுமதி கிடைக்கல. கிடைச்சாருன்னா கண்டிப்பாக வந்து மக்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் வந்து எங்கள் வெளி மக்களை வந்து பார்ப்பேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி மக்களை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளை வந்து பார்ப்பார், எல்லாரையும் வந்து பார்ப்பார்.
அந்த கூட்ட நெரிசல்ல என்ன நடந்ததுன்னு நிறைய மக்கள் வந்து அதுக்கப்புறம் நிறைய பேசியிருப்பாங்க. அந்த கரூர் மக்களே அது அங்க என்ன நடந்ததுன்றத அவங்களே கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுலயே தெரியும் என்ன நடந்தது. அது அவர் மேல என்ன தப்பு அப்படின்னு ஒண்ணுமே கிடையாதுல்ல. அவரு இது வந்து கொன்னுட்டாரு அப்படின்னு பாதி பேர் பேசுறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. அப்படி நடக்கல. அது நாங்க அப்படி பார்க்கல. அங்க என்ன நடந்ததுன்றது பாதி மக்கள் அதுக்கப்புறம் அந்த இஷ்யூக்கு அப்புறம் நிறைய நடந்தது. அப்ப அந்த மக்களே பேசியிருக்காங்க. அங்க கூட்ட நெரிசல் எப்படி இருந்துச்சு, அங்க என்னென்ன இன்னும் நிறைய சம்பவம் அங்க நடந்திருக்கு. அது அவங்களே வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுபடிதான் நாங்க பாக்குறோம்.
சரி, ஒரு பொதுமக்களா இது பண்ணுங்க. இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு இறந்துட்டா அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய இழப்பு இருக்கு. ஸோ இருக்கு இல்லையா?
இருக்கு.
இப்போ வந்து அந்த இது ஃபில் கேப் வந்து Vijay ஃபில் பண்ண முடியுமா?
கண்டிப்பா முடியாதுதான். பட் ஆனா நான் தான் சொல்றேன்ல, அவர் சைட்ல அது எந்த தப்பும் இல்லையே. ஏன்னா அவரு சொல்லியிருக்காரு, இவ்வளவு கூட்டம் இருக்கு, குழந்தைய கூட்டிட்டு வராதீங்க, பிரெக்னெண்டா இருக்கவங்க வராதீங்க, இதெல்லாம் அவரு சொல்லியிருக்காரு. சொல்லியுமே மக்கள் வராங்கன்னா இப்ப அவரை பார்க்கணும். இப்ப நாங்க எப்படி அவரை பார்க்கணுன்றதுக்காக இங்க வந்திருக்கோம் அப்படின்னா, அதே மாதிரி அவங்க ஊருக்கு அவர் போறாருன்னா பார்க்கணும்னு எல்லா மக்களும் வரதா செய்வாங்க. அந்த கூட்டத்துல என்ன நடந்ததுன்றது இப்போ சொன்ன மாதிரி சிபிஐ வரையும் போயிருக்கு. இதுக்கப்புறம் தான் உண்மை என்னன்னு தெரிய வரும். அதுக்கு அவர் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. அவர் சைட்ல இருந்து அவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை கரெக்டா பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்ப கூட கரூர் மக்களை கூப்பிட்டு சந்திச்சு பேசுறாரு. அவர் சைட்ல இருந்து எல்லாமே பண்றாருன்னு நான் சொல்றேன்.
சரிம்மா, இந்த ஒரு மாசம் போய் பார்க்கல, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஒரு மாசம் போய் பார்க்கல அப்படின்னா அவருக்கு தான் பெர்மிஷன் கொடுக்கலையே, பெர்மிஷன் கொடுக்கல. அதுக்கப்புறம் அவர் யோசிச்சு நிதானமா என்ன பண்ணணுமோ அதை தான் பண்றாரு. யோசிக்க கொஞ்சம் டைம் வேணும்ல. இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு, அது சும்மா கிடையாது, அவ்வளோ பெரிய விஷயம். அவர் கொஞ்சமாவது யோசிக்கணும். ஏன்னா அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு அந்த இடத்துல. திரும்பவும் அவர் அந்த இடத்துக்கு போனாருன்னா திரும்பவும் கூட்டம் கூடும் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா தளபதி வந்தாலே அங்கே கூட்டம் தான். திரும்ப அவர் போய் திரும்பவும் அந்த கூட்டம் கூடி திரும்ப அங்கே ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு அது வேணாமே அப்படின்னு கொஞ்சம் பொறுமையா இருந்திருப்பாரு.
இப்போ ஒரு பொதுமக்களா வந்து யோசிங்க, இந்த கரூர் சம்பவம் வந்து எப்படி எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை, நடந்த சம்பவத்தை?
அதுக்கு பின்னாடி எவ்வளோ மர்மங்கள், பின்பம் நிறைய இருக்குது. அது வந்து இப்போ சிபிஐக்கு கொண்டு போயிருக்காங்க. அதுக்கான வந்து பதிலடி வந்து அதுக்கான பதில் வந்தால் தான் தெரியும். சிபிஐ என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம பார்க்கணும். அதுதான் தெரியும். அவங்களோட ஆன்சர் என்னவோ அதுதான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும்.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now. INDICUS Photo, durable exterior paint with Duro Color technology.
Supreme mobiles Deepavali mega sale 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.